சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி C E G, தமிழ்நாட்டின் பெருமைமிகு அந்த கல்வி நிறுவனம். ஜூன் மாதத்தின் கருமேகங்கள் இடைவிடாமல் பெய்து கொண்டிருந்த ஒரு காலை வேளையில் அரவிந்த்குமார் என்ற இருபது வயது இளைஞன் முதன்முறையாக அந்த வாசலை கடந்தான். அரவிந்தின் சட்டை மழையில் நனைந்திருந்தது. அதை துவைத்த சோப்பு தூளின் மெல்லிய மணம் கூட அவனிடமிருந்து வந்தது. அவன் கண்களில் ஒரு கனல் எரிந்து கொண்டிருந்தது. அது அவனது கனவின் தீவிரம். அவன் ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவன். அரசு குடியிருப்பில் பிறந்தவன். அவனது கனவு பொருளாதாரத்தைப் பற்றியோ குறுக்கு வழிகளைப் பற்றியோ அல்ல. நான் இந்தியாவின் மிகப்பெரிய டிஜிட்டல் பிராண்டை நிறுவுவேன். அது தமிழ்நாட்டிலிருந்து தொடங்க வேண்டும். அவன் தன் டைரியில் குறித்து வைத்திருந்தான். அறிமுக வகுப்பில் பேராசிரியர்கள் வற்புறுத்திய போது அரவிந்த் தயக்கத்துடன் எழுந்தான். அவன் குரல் மெலிதாக ஒலித்தது. என் பெயர் அரவிந்த் குமார். என் லட்சியம் இந்தியாவின் மிகப்பெரிய டிஜிட்டல் பிராண்டான Vision Care Digital நிறுவுவது. அந்த வாக்கியம் வகுப்பறையில் ஒரு கணம் அமைதியை உருவாக்கியது. அடுத்த நொடியே அந்த அமைதியை கிழித்துக் கொண்டு ஒரு சிரிப்பொலி கேட்டது. அங்கே முன்வரிசையில் ஒரு ஃபேஷன் பத்திரிகையின் அட்டைப்படம் போல அழகாக அமர்ந்திருந்தாள் Sneha Reddy. விலையுயர்ந்த கிறிஸ்டியன் டியோர் பை கையில் புதிய ஐபோன் மாடலுடன் அமர்ந்திருந்தாள். தமிழ்நாட்டின் ரெட்டி என்டர்பிரைசஸ் தலைவரின் மகள். அகங்காரம் முகத்தில் வழிய அவள் சிரித்த அந்த சிரிப்பில் கேவலம் மட்டுமே இருந்தது. மிகப்பெரிய டிஜிட்டல் பிராண்டா? ஸ்னேகா தன் தோழிகளிடம் கண் சிமிட்டி சிரித்தாள். அவள் அரவிந்தை பார்த்து கேட்ட வார்த்தைகள் வகுப்பறையில் எதிரொலித்தன. அரவிந்த், உனக்கு ஒரு டீ கடையில் டீ போடக்கூட தெரியாது. கனவு காண உனக்கு யார் லைசென்ஸ் தந்தது? முதலில் உன் சட்டையில் இருக்கும் ஈரத்தை உலர்த்த ஒரு ஏசி வாங்க முயற்சி செய். அவள் தோழிகள் கைகளை தட்டி சிரித்தனர். உடனடியாக அந்த அவமான காட்சியை மொபைலில் பதிவு செய்து கல்லூரியின் அம்பானி என்ற கேலி தலைப்புடன் அந்த வீடியோவை நிமிடங்களுக்குள் கல்லூரி குழுக்களில் பரப்பினர். பின்னர் அது சமூக வலைத்தளங்களிலும் பரவியது. அந்த அவமான சுமையை சுமந்து கொண்டு அன்று இரவு முழுவதும் அரவிந்த் ஹாஸ்டலின் இருண்ட மூலையில் அமர்ந்திருந்தான். விடியற்காலையில் மழை நின்றிருந்தது. அவன் காய்ந்த இலைகளையும் நனைந்த செங்கல் துண்டையும் பயன்படுத்தி அந்த மூலையிலிருந்த சுவரின் பூச்சை சுரண்டினான். அதில் இப்படி எழுதினான்: இன்று என்னை பார்த்து சிரிப்பவர்களின் பயோடேட்டாவில் என் பெயர் இருக்கும்.
அது ஒரு சபதம், பழிவாங்கல் அல்ல. மாறாக காலம் கேட்கும் ஒரு பதிலுக்கான தயாரிப்பு. டிகிரி முடிந்ததும் அனைத்து கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் வாய்ப்புகளையும் அரவிந்த் நிராகரித்தான். அவனது இலக்கு சென்னையின் O M R சாலையில் இருந்தது. அங்கே ஒரு சிறிய வாடகை அறையில் கம்ப்யூட்டரின் சூடும் வியர்வையும் மட்டுமே அவனுக்கு துணையாக இருந்தன. அவன் Vision Care Digital என்ற தனது நிறுவனத்தை தொடங்கினான். ஆரம்பம் மிகவும் கடினமாக இருந்தது.
சென்னையின் சுட்டெரிக்கும் வெயில். டீயும் சூடான பருப்பு வடையும் தான் அந்த நாட்களின் உணவாக இருந்தது. தூக்கமில்லாத இரவுகளில் அரவிந்த் தனது கோடிங் மற்றும் டிசைன்கள் மூலம் தனது கனவுகளுக்கு வண்ணம் தீட்டினான். ஒவ்வொரு கிளையண்ட் மீட்டிங்கிலும் அவனுக்கு காத்திருந்தது நிராகரிப்பு மட்டுமே. மிஸ்டர் குமார், உங்கள் ஐடியா அருமை. ஆனால் இது சென்னையின் ஒரு வாடகை அறையிலிருந்து இயங்கும் ஸ்டார்ட் அப். உங்களை எப்படி நம்புவது? ஒவ்வொரு கேலியும் ஒவ்வொரு சோர்வும் அரவிந்தன் சபதத்தின் தீவிரத்தை அதிகரித்தது. அவன் மேலும் அமைதியானான். அவனுக்கு பதிலாக அவனது வேலை பேசத் தொடங்கியது. ஆறு ஆண்டுகளுக்குப் பிறகு அந்த சிறிய வாடகை அறையில் தொடங்கிய நிறுவனம் சென்னை, பெங்களூரு மற்றும் சர்வதேச அளவில் முன்னணி பிராண்டுகளுக்கு டிஜிட்டல் உத்திகளை வகுக்கும் ஒரு மாபெரும் நிறுவனமாக மாறியது. Vision Care Digital என்ற பெயர் தமிழ்நாட்டின் வர்த்தக உலகில் ஒரு அலையை உருவாக்கியது. சென்னை நகரின் இதயத்தில் முப்பத்தி ஐந்தாவது மாடியில் Vision Care Digital நிறுவனத்தின் தலைமையகம் தலைநிமிர்ந்து நின்றது. சுட்டெரிக்கும் வெயிலில் ஒரு சிறிய வாடகை அறையிலிருந்து வளர்ந்து இந்த பிரம்மாண்ட கண்ணாடி டவரின் உச்சிக்கு வந்திருந்தான் அரவிந்த். அங்கிருந்த கிளாஸ் கான்ஃபரன்ஸ் ரூம், அதாவது கண்ணாடி மாநாட்டு அறை, அரவிந்தின் விருப்பமான இடம். ஒருபுறம் அமைதியான கடல், மறுபுறம் சுறுசுறுப்பாக இயங்கும் கண்டெய்னர் கப்பல்கள், கீழே அலைகள் போல நகரும் நகர வீதிகள். ஒரு கப் கசப்பான பிளாக் டீயுடன் அந்த காட்சியை பார்த்துக் கொண்டிருந்தான். இந்த அறையில் ஏசியின் குளிர்ச்சி இருந்தாலும் அந்த பழைய வாடகை அறையின் வியர்வைச் சுவை இன்னும் என் நாவில் இருக்கிறது. தோற்கடிக்கப்பட்ட ஒரு கனவின் மேல் வெற்றி கொடி நாட்டிய திருப்தி, அவன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். அவன் தன் மேசைக்கு திரும்பிய போது புதிய பணியாளர்களுக்கான விண்ணப்பங்கள் அவன் முன் வைக்கப்பட்டன. வழக்கம் போல ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் அவன் விரல்கள் ஓடின. அப்போது ஒரு பெயரில் அவன் விரல்கள் ஸ்தம்பித்தன. Sneha Reddy.
அந்த பெயரை படித்ததும் ஆறு ஆண்டுகளுக்கு முந்தைய அண்ணா யூனிவர்சிட்டி வகுப்பறை அவன் மனதில் ஒரு மின்னல் போல கடந்து சென்றது. ஸ்னேகாவின் கேலிச் சிரிப்பு, டீ போடத் தெரியாது என்ற வார்த்தைகள், கல்லூரியின் அம்பானி என்ற தலைப்புடன் வைரலான வீடியோ. அவன் நாற்காலியில் சாய்ந்து கண்களை மூடினான். சமீப காலமாக ரெட்டி என்டர்பிரைசஸ் வீழ்ச்சியைப் பற்றிய செய்திகள் பத்திரிகைகளில் வந்திருந்தன. ஸ்னேகாவின் தந்தையின் சாம்ராஜ்யம் சரிந்திருந்தது. அரவிந்தின் மனதில் பழிவாங்கும் எண்ணம் இல்லை. மாறாக ஒரு அமைதியான புன்னகை விரிந்தது. அது பழிவாங்கலின் புன்னகை அல்ல, காலம் தந்த நீதியின் அடையாளம். வாழ்க்கை ஒரு வட்டம் ஸ்னேகா, ஆரம்பித்த இடத்திற்கே திரும்ப வரும், அவன் தனக்குள் சொல்லிக் கொண்டான். அவனது சபதம், இன்று என்னை பார்த்து சிரிப்பவர்களின் பயோடேட்டாவில் என் பெயர் இருக்கும். அந்த வாக்கியம் இப்போது உண்மையாகிவிட்டது. ஸ்னேகாவின் பயோடேட்டா அவன் மேசையில் அவன் பார்வைக்கு கீழே இருக்கிறது. அவன் உடனடியாக எச்ஆர் மேலாளரை அழைத்தான். மிஸ் ஸ்னேகா ரெட்டியை நாளைய நேர்காணல் பட்டியலில் சேர்க்கவும். நேர்காணலை நான் நேரடியாக நடத்துகிறேன். அந்த கண்ணாடி மாநாட்டு அறையில்.
கண்ணாடி மாநாட்டு அறையின் கதவை திறந்து ஸ்னேகா உள்ளே நுழைந்தாள். அவளுக்கு தன்னை சுற்றியிருந்த பளபளப்பான தரை, ஐமேக் கம்ப்யூட்டர்கள், விலையுயர்ந்த உடையிலிருந்த ஊழியர்கள் எதிலும் கவனம் செல்லவில்லை. அவள் ஆடம்பரத்தை பார்த்திருக்கிறாள். ஆனால் இங்கே அவள் கண்டது அதிகாரத்தின் மற்றும் கடின உழைப்பின் ஆடம்பரத்தை. மேசையின் மறுமுனையில் வெளிர்நீலச் சட்டையும் கருப்பு ஃப்ரேம் கண்ணாடியும் அணிந்து ஒரு ராஜகம்பீரத்துடன் அமர்ந்திருந்த அரவிந்த்குமாரை பார்த்தபோது ஸ்னேகாவின் கால்கள் தளர்ந்தன. அவள் கண்களில் அதிர்ச்சியும் பழைய அவமானத்தின் நினைவுகளும் ஒரு சேர மின்னி மறைந்தன. வாருங்கள் மிஸ் ஸ்னேகா, உட்காருங்கள், அரவிந்த் மென்மையாக அழைத்தான். அவன் குரலில் கேலியோ பகையோ இல்லை. அனைத்தையும் வென்றவனின் அமைதி மட்டுமே இருந்தது. நேர்காணல் தொடர்ந்தபோது அரவிந்த் அவளது பணி அனுபவம் குறித்து ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. உங்களைப் போன்ற அனுபவம் வாய்ந்த ஒருவருக்கு இந்த கம்பெனியில் சீனியர் பதவி கொடுக்க வேண்டும், மிஸ் ரெட்டி. ஆனால் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் எனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தீர்கள். பெரிய கனவுகளுக்கு கூட விலை பேச சிலரால் முடியும். அதன் நினைவுகள் சில சமயங்களில் எதிர்பாராத முடிவுகளை எடுக்க நம்மை தூண்டும்.
ஸ்னேகாவின் முகம் வெளிறியது. அவளுக்கு வார்த்தைகள் வரவில்லை. நீங்கள் இங்கே ஒரு ஜூனியர் இன்டர்னாக சேர வேண்டும். சம்பளம் மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய். உலகம் மாறும்போது நாமும் மாறுகிறோமா என்று எனக்கு தெரிய வேண்டும். இந்த சோதனையில் நீங்கள் வெற்றி பெற்றால் இந்த நிறுவனத்தில் என் அடுத்த இருக்கையில் நீங்கள் அமர்வீர்கள். ஸ்னேகாவின் கண்கள் கலங்கின. ஒரு கோடீஸ்வரியின் மகளுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளமா? அது உடல் வலியை விட பெரிய வேதனை. இது ஒரு சோதனை மட்டுமே மிஸ் ரெட்டி. சூழ்நிலைகள் மாறும்போது உங்கள் அணுகுமுறை மாறுகிறதா என்று எனக்கு தெரிய வேண்டும். விருப்பமிருந்தால் தெரிவியுங்கள். Good luck. Aravind புன்னகையுடன் தலையசைத்தான். ஸ்னேகா அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொண்டாள். அவள் வாழ்க்கையின் கடினமான நாட்கள் அவை. பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் மிகவும் இளநிலை இன்டர்ன் பதவியில் தன் பழைய அகங்காரத்தை கழுவ தீர்மானித்தாள். முதல் நாள் முப்பத்தி ஐந்தாவது மாடியின் குளிர்சாதன அறையிலிருந்து ஸ்னேகா தரைத்தளத்தில் உள்ள ஸ்டாஃப் கிச்சனுக்கு வந்தாள். அந்த அறை முழுவதும் டீ மற்றும் காஃபியின் மணம். அவளுடைய முதல் வேலை அனைத்து ஊழியர்களுக்கும் காஃபி தயாரிப்பதற்கான பொருட்களை அடுக்கி வைப்பது. கல்லூரி காலத்தில் டீ போடக்கூட தெரியாது என்று தான் கேலி செய்த அரவிந்த் இப்போது தன் முதலாளியாக இருப்பதும் தான் அந்த டீ கடைக்காரியின் வேலையை செய்வதும் அவளை சுட்டது. முதல் இரண்டு வாரங்கள் அவளுக்கு நரகமாக இருந்தது. காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு முப்பது மணி வரை மேசைகளை சுத்தம் செய்யவும் பிரிண்ட் எடுக்கவும் மீட்டிங் அறையில் கிளையன்ட்களுக்கு தண்ணீரும் காஃபியும் கொண்டு செல்லவும் அவள் ஓடிக்கொண்டே இருந்தாள். அவளுடைய விலையுயர்ந்த ஆடைகள் இப்போது சாதாரண காட்டன் ஆடைகளாக மாறின. ஆடம்பர பைக்கு பதிலாக ஒரு துணிப்பையில் தன் பழைய மொபைல் போனை சுமந்து சென்றாள். ஒரு நாள் மதிய உணவு இடைவேளையில் பழைய நண்பர்கள் ஒரு காரில் அலுவலகத்தின் முன் கடந்து சென்றனர். ஸ்னேகா பேருந்து நிறுத்தத்தில் பஸ்ஸுக்காக காத்திருந்தாள். அவர்கள் அவளை கண்டும் காணாதது போல் முகத்தை திருப்பிக் கொண்டனர். பழைய பெருமை இல்லாதவளுக்காக அவர்கள் நேரத்தை வீணடிக்கவில்லை. ஸ்னேகாவுக்கு அதில் வலி தோன்றவில்லை. அவள் புரிந்து கொண்டாள், உறவுகள் பணத்தின் பலத்தில் மட்டுமே நிற்கின்றன.
சம்பள நாள். அவள் வங்கிக் கணக்கில் பன்னெண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டபோது ஸ்னேகா அந்த தொகையை நம்ப முடியாமல் பார்த்தாள். கோடிகளைக் கண்ட தனக்கு இந்த அற்பத்தொகை ஒரு மாத கடின உழைப்புக்கான கூலி. அன்று இரவு அவள் தனக்கென ஒரு டீ தயாரித்துக் கொடுத்தாள். கசப்பான அந்த டீயை குடிக்கும்போது தன் அகங்காரத்தின் இனிப்பு முழுவதையும் அந்த டீ எடுத்துக்கொண்டது போல் உணர்ந்தாள். அவள் முதன்முறையாக தன் செலவுகளை எப்படி குறைப்பது என்று ஒரு காகிதத்தில் எழுதி பார்த்தாள். ஒரு கோடீஸ்வரியின் மகள் முதன்முறையாக வாழ்க்கை என்னவென்று கற்றுக்கொண்டிருந்தாள்.
அரவிந்த் ஒருபோதும் அவளை நேராக பார்க்கவோ பேசவோ இல்லை. அவனது மௌனமான புறக்கணிப்பு பழைய ஸ்னேகாவின் அகங்காரத்தை மெல்ல மெல்ல தகர்த்தது. முதன்முறையாக அவள் மற்றவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொண்டாள். தன்னைப் போலவே பல கனவுகளுடன் கஷ்டப்படும் ஊழியர்களை கவனித்தாள். மூன்று வாரங்கள் கடந்திருந்தன. ஒரு மனிதனின் குணத்தை மாற்ற அந்த மூன்று வாரங்கள் போதுமானதாக இருந்தது. மாலை ஏழு முப்பது மணி. சென்னை நகரம் இரவின் பரபரப்பிற்கு மாறும்போது ஸ்னேகா லிஃப்ட்டுக்காக காத்திருந்தாள். கார்னர் ஆபீஸிலிருந்து அரவிந்த் லிஃப்டை நோக்கி வருவதை அவள் கண்டாள். லிஃப்ட் திறந்தது. உள்ளே அவர்கள் இருவர் மட்டும். லிஃப்டின் ஸ்டீல் சுவர்கள் கண்ணாடி போல் ஜொலிட்டன. அரவிந்த், ஸ்னேகாவின் குரல் உடைந்தது. அவள் கண்கள் வழிந்தன. அரவிந்த் அவளை பார்த்தான். நான் நான் அன்றைய சம்பவத்திற்காக மன்னிப்பு கேட்கிறேன். அகங்காரத்தால் நான் பலருடைய கனவுகளை தகர்க்க முயன்றிருக்கிறேன். உங்கள் அமைதி, நீங்கள் என்னை கேவலப்படுத்தாமல் எனக்கு கொடுத்த இந்த ஜூனியர் பதவி, என் தவறை புரிந்து கொள்ள நீங்கள் தந்த வாய்ப்பு. அவள் தலைகுனிந்தாள். அரவிந்த் ஸ்னேகாவை பார்த்தான். அவன் முகத்தில் பழிவாங்கலின் சிறு தடம் கூட இல்லை. மாறாக ஒரு குருவின் அமைதி. காலம் எல்லோரையும் மாற்றும் ஸ்னேகா. சிலரை அது சிறந்தவர்களாக்கும், சிலரை சிறியவர்களாக்கும். நீங்கள் நன்றாக வேலை செய்கிறீர்கள். உங்கள் அணுகுமுறை மாறியிருக்கிறது. நீங்கள் ஒரு சிறந்த ஊழியராக மாற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவனது வார்த்தைகள் அவளுக்கு ஒரு புதிய ஆற்றலை கொடுத்தன. நன்றி அரவிந்த், அவள் முணுமுணுத்தாள். லிஃப்ட் தரைத்தளத்தை அடைந்தது. அரவிந்த் தலையசைத்து வெளியேறினான். ஸ்னேகா புரிந்து கொண்டாள். அவமானப்படுத்தப்பட்ட ஒரு மனிதனின் பதில் அவனது வெற்றியின் மௌனமான சத்தமாகவே இருக்கும். அந்த லிஃப்ட் சந்திப்பு ஸ்னேகாவுக்கு ஒரு திருப்பு முனையாக இருந்தது. அவள் தனது ஜூனியர் இன்டர்ன் வேலையில் தீவிர கவனம் செலுத்தினாள். அரவிந்த் ஸ்னேகாவின் திறமைகளை சோதிக்கத் தொடங்கினான். ஒருநாள் மிக கடினமான மற்றும் முக்கியமான ஒரு கிளையண்ட் மீட்டிங்கிற்கான பொறுப்பு அவளுக்கு வழங்கப்பட்டது. ரீகல் ஃபுட்ஸ் என்ற சர்வதேச பிராண்ட் தான் கிளையண்ட். அரவிந்த் ஸ்னேகாவை அழைத்தான். இந்த மீட்டிங்கிற்கு நீங்கள் தனியாக செல்ல வேண்டும். சீனியர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் உங்களை அறிய தேவையில்லை. உங்கள் வேலை பேசட்டும். அந்த மீட்டிங்கிற்காக பல நாட்கள் உழைத்தாள். ரீகல் ஃபுட்ஸின் சந்தை, அவர்களுடைய போட்டியாளர்கள், அவர்களுக்கு தேவையான டிஜிட்டல் உத்திகள் என அனைத்தையும் படித்தாள். மீட்டிங் நாளன்று பழைய ஆடம்பர பளபளப்பு இல்லாமல் எளிமையான ஆடை அணிந்து அந்த கிளையண்ட் அலுவலகத்திற்கு சென்றாள்.
மணி நேரங்கள் நீடித்த அந்த மீட்டிங் அவளது தன்னம்பிக்கை, விஷயத்திலிருந்த ஆழமான அறிவு, தெளிவான பேச்சு ஆகியவை கிளையண்ட் குழுவை வியக்க வைத்தது. அன்று மாலை அரவிந்தின் போன் ஒலித்தது. ரீகல் ஃபுட் சிஇஓ அழைத்திருந்தார். மிஸ்டர் அரவிந்த், உங்கள் புதிய வியூக வகுப்பாளர் மிஸ் Sneha Reddy. நாங்கள் இவ்வளவு எதிர்பார்க்கவில்லை. அவரது பார்வை அபாரமாக உள்ளது. எங்கள் ப்ராஜெக்டை அவருக்கு வழங்க நாங்கள் முடிவு செய்துள்ளோம். அரவிந்த் போனை வைத்துவிட்டு கண்களை மூடிச் சிரித்தான். அவன் கண்கள் கலங்கியிருந்தன. ஸ்னேகா தன்னை நிரூபித்துவிட்டாள். அவள் ரெட்டி என்டர்பிரைசஸ் மகளாக அல்ல, அரவிந்த் குமாரின் Vision Care Digital நிறுவனத்தின் பெருமைமிக்க ஊழியராக தன் திறமையை நிரூபித்தாள். Vision Care Digital நிறுவனத்தின் ஆறாவது ஆண்டு விழா. சென்னையின் ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஸ்னேகா உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அந்த கூடத்தில் இருந்தனர். அரவிந்த் பேச எழுந்தான். அவன் கண்கள் நிறைந்த சபையின் வழியே ஸ்னேகாவின் முகத்தின் மீதும் ஒரு கணம் நிலைத்து நின்றது. ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு, அரவிந்த் தன் பேச்சைத் தொடங்கினான். நான் ஒரு சிறிய கனவோடு சென்னையின் ஒரு வகுப்பறையில் நின்றேன். என் கனவு மிகப் பெரியது. ஆனால் அன்று அங்கிருந்த சிலருக்கு அது ஒரு கேலிக்கூத்தாக இருந்தது. பெரிய கனவுகளை கேலி செய்பவர்கள் இருக்கலாம். ஆனால் நம் கனவுகளுக்கு சிறகுகள் இருந்தால் அது வானத்தில் பறக்கும். அன்று அவர்கள் என் கனவுகளை கேலி செய்து கல்லூரியின் அம்பானி என்ற பெயரிட்டு ஒரு வீடியோவை வைரலாக்கினர். அன்று இரவு ஹாஸ்டல் சுவரில் அவமானத்தால் நான் ஒரு வாக்கியத்தை எழுதினேன். அரவிந்த் ஒரு கணம் அமைதியானான். இன்று என்னை பார்த்துச் சிரிப்பவர்களின் பயோடேட்டாவில் என் பெயர் இருக்கும். அந்த வரலாற்றைக் கேட்ட ஸ்னேகாவின் கண்கள் கலங்கின. அவள் மெல்ல தலைகுனிந்தாள். அந்த சுவரில் எழுதிய வாக்கியம் அவளுக்காக மட்டுமே எழுதப்பட்டது என்று அவளுக்கு தோன்றியது. அவமானம் என்னை வளர்த்தது. இன்று Vision Care Digital இந்த நிலையில் நிற்கிறது. நான் யாரையும் கேலி செய்யவோ பழிவாங்கவோ விரும்பவில்லை. ஏனென்றால் தன்னை நிரூபித்த ஒருவனுக்கு பதில் சொல்ல சத்தமுயர்த்த தேவையில்லை. நான் இன்று இங்கே நிற்பதற்கு காரணம் அன்றைய அந்த கேலிதான். அது எனக்கு எரிபொருளாக அமைந்தது. அவன் வார்த்தைகள் அங்கிருந்த அனைவருக்கும் உத்வேகம் அளித்தன. ஸ்னேகா கண்ணீரை அடக்கிக் கொண்டு கைத்தட்டினாள். சில நாட்களுக்குப் பிறகு ஸ்னேகா அரவிந்தின் அறைக்கு வந்தாள். அவள் கையில் மரத்தாலான ஒரு ஃப்ரேம் இருந்தது. உங்களுக்கு ஒரு பரிசு சார் என்றாள்.
அந்த ஃப்ரேமுக்குள் கல்லூரி ஹாஸ்டல் சுவரில் அரவிந்த் எழுதிய அதே வாக்கியம் அழகாக காலிகிராஃபி செய்யப்பட்டு பழைய காகிதத்தின் தோற்றத்தில் ஃப்ரேம் செய்யப்பட்டிருந்தது. அதற்குக் கீழே அவள் சொந்தமாக ஒரு வாக்கியத்தையும் எழுதிச் சேர்த்திருந்தாள். காலம்தான் மிகப்பெரிய பதில். அன்று நான் ஒரு கனவை தகர்க்க முயன்றேன் அரவிந்த். இன்று அதே கனவு என் வாழ்க்கையை காப்பாற்றியிருக்கிறது. என்னை புரிய வைத்தது இந்த நிறுவனமும் உங்கள் சவாலும் தான். நன்றி. அரவிந்த் அந்த ஃப்ரேமை பார்த்தான். அவன் கண்களில் பழைய தீவிரம் மறைந்து ஒரு புதிய ஒளி தெரிந்தது. இது பழிவாங்கல் அல்ல ஸ்னேகா, இது ஒரு பதில். பதில் எப்போதுமே மௌனமாகத்தான் கொடுக்கப்பட வேண்டும். சத்தம் போடும்போது அதன் மதிப்பு குறைந்துவிடும். அரவிந்த், இனி நாம் நண்பர்களாக இருக்க முடியுமா? ஸ்னேகா நம்பிக்கையுடன் கேட்டாள்.
அரவிந்த் மென்மையாக தலையசைத்தான். மரியாதை இல்லாத இடத்தில் நட்பும் இல்லை. நாம் இருவரும் வெவ்வேறு துருவங்களிலிருந்து வந்தோம். ஆனால் நீங்கள் என் நிறுவனத்தின் ஒரு தூணாக மாறிவிட்டீர்கள். உங்கள் திறமையை அங்கீகரிக்காமல் இருக்க என்னால் முடியாது. அரவிந்த் போனை எடுத்தான். H R team, Miss Sneha Reddy இன்று முதல் Vision Care Digital நிறுவனத்தின் சீனியர் வியூக வகுப்பாளராக பதவி உயர்வு பெறுகிறார். சம்பளம் மற்றும் பிற சலுகைகளை உடனடியாக ஏற்பாடு செய்யுங்கள். அரவிந்த் அந்த ஃப்ரேமை வாங்கி தன் நாற்காலிக்கு பின்னால் இருந்த சுவரில் நகரத்தின் காட்சிகளுக்கு மேலே மாட்டினான். மற்றொருவரின் கனவுகளை கேலி செய்யும்போது அந்த கேலி எப்படி ஒரு பலமாக திரும்பி வந்து சொந்த பாவியை சூபப்படுத்தும் என்பதற்கான நினைவூட்டலாக அது அங்கே தொங்கிக் கொண்டிருந்தது. அரவிந்த் தன் பயணத்தை நிறைவு செய்திருந்தான். ஸ்னேகா தன் புதிய பயணத்தை தொடங்கியிருந்தாள். அவர்களுக்கு இடையிலான உறவு நட்பாக இருக்கவில்லை, மாறாக பரஸ்பர மரியாதை, மாற்றம் மற்றும் காலம் தந்த பதிலின் பலமான ஒரு பாலமாக இருந்தது.